வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலேருந்து உங்கள் வேந்தன் ஆட்டோ உரிமையாளர். என்ன பதிவுக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா, மதுரை ரோடு மகாராணி தேட்டர் அருகில் மீனா பொண்ணு கடை எதிரில் நீண்ட நாட்களாக எடுக்கப்படாமல் இருந்த குப்பையை இந்த டிரான்ஸ்ஃபார்ம் அருகில் இன்று நகராட்சி ஊழியர்கள், கான்ட்ராக்ட் ஊழியர்கள் ஒரு 7 பேர் கொண்ட குழு. நானாக ஒரு வீடியோ ஏற்கனவே பதிவிட்டிருந்தேன். அதை பார்த்துன்னு இல்லை, அவங்களுக்காக மனசு வந்து நகராட்சியில் கேட்டு இந்த மாதிரி அந்த இடம் ரொம்ப இதாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னோன்னே, அவங்க கான்ட்ராக்ட் ஆளுங்க தானே, உங்களுக்கு டைம் இருக்கப்ப செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல். உடனே அவங்க சிரமம் பார்க்காம வந்து இந்த இடத்த சுத்தம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் தான் இதை கொஞ்சம் கவனமாக இனிமேல் குப்பை போடாமல் வச்சுக்கணும். ஐயா, நீங்கள் கொஞ்சம் அந்த டீ கடைக்காரவங்க கொஞ்சம் குப்பையை குப்பையை போடாமல் பார்த்துக்குங்க. ஆமாம், அதே மாதிரி இந்த ஏரியா மக்களும் செஞ்சு கொடுத்தது மாதிரி இந்த இடத்த எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க கேட்டுக்கிறாங்க. நகராட்சி இதை செய்ய சொன்னது கொஞ்சம் மனமார்ந்த நன்றி. இந்த ஏரியா மக்கள் கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நன்றி சொல்லுவாங்க. என்னை போல தான் எல்லோரும் நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதை செஞ்சு கொடுத்த இவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். நன்றி நண்பர்களே, நன்றி நண்பர்களே. பணியாற்றினாலும் ஒரு செஞ்சு கொடுக்கறதுக்குன்னு ஒரு மனசு வேணும்ல. செஞ்சு கொடுத்ததுக்கு நன்றி. கமெண்டில் சொல்கிறவங்க சொல்லுங்கள், ஊருக்கு நன்மை நினைக்கிறவங்க நினைப்பீங்க நிறையா பேர், சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இந்த இடத்துல அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல மரங்கள் வளர விடாமல், இந்த இடத்துல குப்பை போட விடாமல் இந்த டிரான்ஸ்ஃபார்ம் வச்சவங்க தான் இதை பராமரிப்பு பண்ணணும். இதை ஈபிக்காரவங்க தான் சுத்தம் பண்ணி கொடுத்துருக்கணும். கண்டிப்பாக நகராட்சி பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த இடத்துல டிரான்ஸ்ஃபார்ம் வச்சவங்களும் இந்த ஈபி லைன்காரவங்களும் தான் இந்த இடத்த சுத்தம் பண்ணணும். உங்களுக்கெல்லாம் தெரியும். அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த இடத்த நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் தான் பண்ணணும். பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த இடத்துலையுமே ஈபி லைன் இருந்துச்சுன்னா, டிரான்ஸ்ஃபார்ம் இருக்குன்னா சுத்தம் பண்ணி தான் வச்சுருப்பீங்க. இதை கண்டுக்காமல் இருந்தது உங்களோட இது தான், பார்த்துக்குங்க. இதை நீங்களும் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.